அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் ஒரு பெண்மணி வந்தார். வந்து, நான் ஒரு பெரிய பாவம் செய்து விட்டேன் அல்லாவின் நபியே, அல்லாவின் நபியே, நான் மாபாதகம் செய்து விட்டேன், ரப்பிடத்திலே தௌபாவும் செய்து விட்டேன் என்று சொன்னார். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, என்னம்மா பாவம் செஞ்ச, என்ன பாவம் செஞ்ச? அந்த அம்மா சொன்னார், நான் விபச்சாரம் செய்து விட்டேன், அதன் மூலமாக ஒரு குழந்தையும் பிறந்தது, நான் அந்த குழந்தையை கொலை செய்து விட்டேன் என்று சொன்னார். சொன்ன மாத்திரத்திலேயே மூசா அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. அதிகமாக கோபப்பட்டு சொன்னாங்க, இங்கிருந்து போயிரு, அல்லாவின் வேதனை என்னை தொட்டு விடும், அங்கிருந்து நெருப்பு வந்து என்னை எரித்து விடும், நீ இங்கிருந்து சென்று விடு என்று எரிந்து விழுந்து டென்ஷனாக கத்தி அனுப்பிச்சு விட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் இப்படி தன்னை எரிந்து விழுந்து பேசிவிட்டார்களே என்ற கவலையோடு அழுகையோடு அந்த பெண்மணி அங்கிருந்து புறப்பட்டு சென்றாள். உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாவின் புறத்திலிருந்து மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் வந்து, மூசாவே, தௌபாவை நாடி வந்த ஒரு பெண்ணை, அதாவது தௌபா செய்துவிட்ட ஒரு பெண்ணை ஏன் இப்படி நீங்கள் துரத்தி அனுப்பினீர்கள் என்று கேட்கும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அவ பெரிய பாவம் செஞ்சிருக்கிறா, பெரும் பாவியே அவள் என்று சொன்ன பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இதை விட பெரிய பாவம் செஞ்சவனை நான் சொல்லட்டுமா? இதை விட பெரிய பாவம் செஞ்சவனை நான் சொல்லட்டுமா? சொல்லுங்க. வேற யாரும் இல்லை, ஃபர்தான தொழுகையை விடுபவன் இதைவிட பெரும் பாவி என்று சொன்னார்கள். நல்லோர்களே, தொழுகை விடக்கூடாது. ஃபர்தான தொழுகையின் மீது அதீத கவனம் வேண்டும். எக்காரணத்திலும் தொழுகை விடக்கூடாது. மனந்திருந்திய நிலையில் ஒருவர் ரப்பிடத்தில் வந்து தௌபா செய்கிற பொழுது அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். மனம் திருந்திய நிலையில் இனிமேல் அது போன்று பாவம் செய்ய மாட்டேன், நான் செய்ததை மன்னித்து விடு யா அல்லாஹ் என்று ஒருவர் மனம் திறந்து மனம் உருகி கண்ணீர் சிந்தி ரப்பிடத்தில் தௌபா செய்கிற பொழுது அதை மன்னித்து விடுகிறான் என்ற கருத்தும் இதன் மூலமாக நாம் பெறுகிறோம். எனவே ஃபர்து தொழுகையை விட வேண்டாம். பாவங்கள் செய்திருந்தால் ரப்பிடத்திலே தௌபா செய்து இன்றை மீண்டு விடுங்கள். அல்லாஹ் நம்மை பரிசுத்தப்படுத்துவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.